வாசிங்க ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனம் இருபதாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனமும் ஸ்தோத்திரம் இருபதாவது வசனம். உங்கள் சரீரமானது உங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியானுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்களே அல்ல என்று அறியீர்களா? கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இப்போ வழிகளை அவன் நம்முடைய காரியங்கள் யாவையும் அறிந்திருக்கிற ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் மறைவாயிருக்கிற துக்கங்களை வேதனைகளையும் அவர் வெளியரங்கமாக்குற ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் அவர் துக்கத்தையும் அவன் மறைவாயிருக்கிற சங்கடங்களையும் சஞ்சலங்களையும் அவன் போராட்டங்களை ஏன் வெளியரங்கமாக்குறார் என்று சொன்னார், அவர் வெளியரங்கமாக்காவிட்டால் அந்த காரியம் மாற்றப்படுகிறதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் ஒரு துக்கத்தை, மனுஷனுடைய துக்கத்தை வெளியரங்கமாக்குறார் என்று சொன்னால் அந்த துக்கத்தை அவர் மாற்றுகிறது என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்ன சொல்லலாம் பாஸ்டர், அவர் அவன் இயேசு இருட்டில் வச்சு அப்படியே மாற்ற வேண்டியதானே. அது தேவனுடைய நீதி அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு இருக்கப்படுகிற துக்கங்களை, உங்களுக்கு தோன்றப்படுகிற சஞ்சலங்களை மாற்றி அவன் அவர் சாட்சியாய் ஏற்படுத்துகிறதா அவருக்கு பிரியமாயிருக்கிற சுத்தமாயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப இந்த சுத்தம் நிறைவேறப்படுகிறதும் இந்த காரியங்கள் நிறைவேற்றப்படுகிறதும் நம்முடைய வாழ்க்கையில இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. அவை துக்கங்கள் இருக்கிறது, துயரங்கள் இருக்கிறது, பாரங்கள் இருக்கிறது, கஷ்டங்கள் இருக்கிறது, இன்னும் சஞ்சலப்பு இருக்கு, குழப்பம் இருக்கு. அல்லேலூயா. இத கொரிந்தியர்ல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்னன்னு சொன்னா, அப்போஸ்தலர் பவுல் மூலமாய் ஆண்டவர் கொடுத்தப்பட்ட வார்த்தை என்னன்னு சொன்னா, உன் சரீரமும் வாழ்க்கையும் உன்னுடையதே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி உனக்கு உனக்கு இல்லாத, உனக்கு சுதந்திரமா இல்லாத உன் சரீரம், உன் சிந்தனை, உன் செயலுக்காக நீ போராடுற. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னு சொன்னா பாஸ்டர் எங்களுடைய வாழ்க்கையாக்கும் என் சரீரமாக. நான் சொல்லுறேன், இது ஓ வாழ்க்கையில ஓ சரீரம் இல்லை, உன் வாழ்க்கை உங்க சரீரத்தை ஆண்டவர் விலைக்கிரமை என்னைக்க வாங்கிட்டார். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒன்று அல்லேலூயா சொல்லாமே.
அல்லேலூயா. ஒரு பொருளை விலைக்கரையமா விற்ற பிறகு அது நீ திரும்பி வாங்க முடியாது. அது நிலமா இருந்தாலும் சரி, பொண்ணா இருந்தாலும் சரி. அல்லேலூயா, அல்லேலூயா. வேணுமா அது செலுத்தப்பட்ட கிரயத்தை விட நீ ஒருவேளை மேலா செலுத்தினா உனக்கு அது ஒருவேளை திருப்பி கிடைக்கலாம், உலகத்தின் காரியம். ஆனா நீ இன்னைக்கு இருக்கிற உனக்கு இருக்கிற வாழ்க்கை, உன் சரீரம், உன் ஆத்மா, உன் உன் நடத்தை, உன் செயல்கள், உன் ஆசீர்வாதம், உன் ஐஸ்வர்யம் எல்லாம் உன்னுடைய அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. அது ஒருவர் தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து அவர் விலைக்கிரயமா வாங்கி வச்சிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ ஒருவேளை ஓ சரீரம், ஓ ஆத்மா, ஓ ஆமீன், உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, ஓ ஐஸ்வர்யம், ஓ ஆசீர்வாதம் என்று சொல்லி நீ சொல்ல வேண்டும் அண்ணா. அல்லேலூயா. ரத்தத்தை மிஞ்சி வேற ஏதாவது இருக்கா? அல்லேலூயா. அதுக்கு மிஞ்சி ஏதாவது இருந்துச்சா நீ கொடுத்து வாங்கிக்க ஆண்டவர் கரத்துல இருந்து. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உன் ஆசீர்வாதம், உன் வாக்குத்தத்தம், உன் நன்மை, உன் துக்கம், உன் துயரம், உன் பள்ளத்தாக்கு, உன் சஞ்சலம், உன் தவிப்பு எல்லாம் எல்லாவற்றையும் அல்லேலூயா விலைக்கரமே ஆண்ட கிரயமா ஆண்டவர் வாங்கி வச்சிருக்கிறார். அல்லேலூயா. நீ சொந்தம் கொண்டாட அவசியமே இல்லை. துக்கத்தை நீ சொந்த சொந்தம் கொண்டாட அவசியம் இல்லை. துயரத்தை நீ சொந்தம் கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. சஞ்சலப்பை நீ சொந்தம் கொண்டாட அவசியம் இல்லை. உன் சந்தோஷம், உன் சமாதானத்தை நீ சொந்தம் கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் அழகா இருக்கிறேன், நான் புஷ்டியா இருக்கிறேன், ஐஸ்வர்யவானா இருக்கிறேன்னு சொல்லி உன் சரீரத்தை குறித்தும் நீ மேன்மை பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாவற்றையும் விலைக்கிரமே ஆண்டவர் கரையமாய் ஆண்டவர் வாங்கி வச்சிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பாஸ்டர் நாங்க என்ன செய்யணும்? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பாஸ்டர் நாங்க என்ன செய்யணும்? என்ன செய்யணும்னு சிந்தனை வருது யாருக்காவது? வரலைன்னாலும் வர வர மாதிரி உண்டாக்கிக்கோங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ உங்களுடைய சரீரம் அல்லாது, உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு ஏற்ற உங்களுடைய சொந்தமான வாழ்க்கை அல்லாது இந்த வாழ்க்கையை அவன் விலைக்கிரயமா வைத்திருக்கிற ஆண்டவருக்கு நீங்க செய்ய வேண்டிய காரியம் ஒன்று உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ விலைக்கு விற்று போன இடத்த கூட நம்ம போகிற வழியெல்லாம் பார்க்கிறது போல. அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல எடுத்துக்காட்டா நிறைய ஆண்டவர் நம்ம பிள்ளைங்களை தந்திருக்கிறார். அல்லேலூயா. இல்ல யார்ட்டையாவது கொடுக்கப்பட்ட காரியத்தை நம்ம மறுபடியும் அந்த காரியங்களை கடந்து போகும்பொழுது மறுபடியும் பார்க்கிறது போல. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் வாழ்க்கையை கண்ணோக்கி பார்க்கிற என் வாழ்க்கை எனக்குரியதல்ல, அது ஆண்டவருக்குரிய என்று சொல்லி போகிறது ஓகே, சந்தோஷம். ஆனா செய்ய வேண்டிய காரியம் ஒன்று உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. உலக பிரகாரமாய் காரியங்களை பார்க்கும்பொழுது ஸ்தோத்திரப்படிட்டு தேவன் நாமத்தை மகிமைப்படுத்துறது போல அவர் ஒரு காரியம் செய்ய இருக்க அந்த காரியத்தை ஆண்டவர் ஆலோசனை மூலம் தரா. ஆனா ஒண்ணு நீங்க புரிந்து கொள்ளணும், உங்களுக்கு சொந்தமற்று இருக்கிற இந்த சமாதானத்தை ஆகிலும் சரி, இந்த சமாதானம் இல்லாமல் ஆகிலும் சரி, எல்லாவற்றையும் நீங்கள் உங்கள் கரத்தில் எடுக்கக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி டெம்பரரியா இருக்கிற இந்த உலகுக்கு, இந்த உலக வாழ்க்கைக்கு நீங்க அடிமையா இருக்கிறீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அடிமையாகாதிருங்க. அல்லேலூயா. அடிமைத்தனம் ரொம்ப கஷ்டம். அல்லேலூயா. அடிமைத்தனத்தில் ஒரு நாள் சந்தோஷம் இருக்காது. அல்லேலூயா. அடிமைத்தனத்தில் என்னைக்கும் துக்கம் தான் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அடிமைத்தனத்தில் ஒருவேளை காசு பணம் வந்தது மாதிரி இருக்கும். அல்லேலூயா. ஆனால் நம்ம கையில் நிற்காது, வாங்கி பறிச்சிடுவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நிரந்தரமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவை உனக்கு சொந்தமாக்கி கொள்ளுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பத்தொன்பதாம் வசனத்தை ஒரு விஷயம் கூட வாசிப்போமே. ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இப்ப இந்த சொந்தமற்று இருக்கிற, இந்த சொந்தம் இல்லாமல் இருக்கிற வாழ்க்கை, அல்லேலூயா, சொந்தமற்று இருக்கிற இந்த ஜீவிதம், அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சொந்தமற்றிருக்கிற ஜீவிதை குறித்திருக்கிற துக்கம், இந்த கவலை உங்களுக்கு இல்லாதபடிக்கு, அல்லேலூயா, நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவங்களா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. சஞ்சலப்பட்டு சமாதானம் இல்லாம இருந்தா உங்களுக்கு வேதனையும் பாடுகளும் கூடிட்டே இருக்கும். அல்லேலூயா. டெம்பரரியாய் இப்ப பார்க்கிற டெம்பரரியா இருக்கிற அந்த வாழ்க்கையை குறித்து நீங்கள் மறுபடியும் பார்த்து கொண்டே இருப்பீர்கள்னு சொன்னா, அல்லேலூயா, அவருடைய கரத்திலிருந்து வருகிற பெர்மனண்டா இருக்கிற அன்பு, தேவ அன்பு, தேவ சமாதானம் நமக்கு கிடைக்காது. அல்லேலூயா. இழந்து போய் விடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவர்களா இருங்க. கால தாமதம் இல்லாமல் கர்த்தர் வந்து கொண்டே இருக்கிறார். அவருடைய கரத்திலிருந்து ஆயத்தமாக இருக்கிற இந்த கொஞ்ச நாள், இந்த கொஞ்ச வருடத்திற்காய் டெம்பரரியா இருக்கிற வாழ்க்கைக்கு அல்ல, பர்மனன்ட் ஆண்டவர் தருகிற அவன் ஐஸ்வர்யத்துக்கும் சம்பாத்தியத்திற்கும் அவன் மேன்மைக்கும் காத்திருக்கிற பிள்ளைகளாய் நீங்கள் காத்திருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் காத்திருப்பு ஏற்ற பிரதிபலன் ஆண்டவர் கரத்திலிருந்து வருகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ இந்த சரீரம், இந்த இருதயம் என்னது? யாருடைய, யார் தங்குற ஸ்தோத்திரம், இயேசு தங்குற என்னது? இந்த இருதயம், இருதயம். ஹலோ, இந்த இருதயம் இயேசு தங்குற ஹலோ வாசஸ்தலம். எப்படி ஆண்டவர் தங்குகிற வாசஸ்தலம் தான் இந்த இருதயம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப இந்த சரீரம் யாருடைய ஆலயம்? நீங்க வாசித்து கேட்டிருக்கிற தேவனுடைய ஆலயம் என்று சொல்லப்படுகிற வார்த்தை, அல்லேலூயா, அது தேவனுடைய ஆலயம் இல்ல, பரிசுத்த ஆவியினுடைய ஆலயம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இயேசு எங்க சரீரத்தில் இருக்க மாட்டாரா? அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ உள்ளத்துல தான் அவர் வாசஸ்தலத்தை கொண்டு வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இந்த இருதயத்துல இயேசு தங்குகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சரீரம் பரிசுத்த ஆவியுடைய ஆலயமாக்கப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப பரிசுத்த ஆவி இல்லாத சரீரம், இயேசு இல்லாத வாசஸ்தலம். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒன்று அல்லேலூயா சொல்லுவோமே. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு ஆலோசனை கொஞ்சம் ஆண்டவர் சமூகத்தில் நல்ல கொஞ்சம் அதிகமாக வருகிறது, கொஞ்சம் கவனமாக கேட்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ அருமையான சகோதரன் நானும் சொல்லுகிறது போல, இந்த வேதவசனம் சொல்லுகிறது போல, இந்த சரீரம் பரிசுத்த ஆவியானுடைய, ஹலோ ஒன்று சத்தமா சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயம். நீ யாராவது தேவனுடைய ஆலயம் சொன்னா அல்லேலூயா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா? சோதரா இருக்கட்டும். தேவனுடைய ஆலயம் என்ன செய்யப்படாது, நீங்க சொல்லாதீங்க. பரிசுத்த ஆவியானுடைய ஆலயம். அதுக்கு யாராவது எப்படி இங்க சொல்லலான்னு கேட்டா எடுத்து கொடுங்க. இப்போ ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பது வசனம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப யாராவது இயேசு உன்னோடு இல்லையான்னு கேட்டா நீங்க சொல்லணும், இயேசு என் இருதயத்துல வாசஸ்தலம் போட்டு தங்கி இருக்கிறார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இப்போ இந்த இருதயம் இயேசு தங்குற வாசஸ்தலம் இருக்கா இல்லையா? வேதவசனம் இருக்கா? ஹலோ, காதுள்ளவர்கள் கொஞ்சம் கவனமா ஒண்ணு கேளுங்க. இப்போ இந்த சரீரம் பரிசுத்த ஆவியானவர் தங்குகிற ஆலயம். அல்லேலூயா. இப்போ நான் சொல்லுகிறேன், இயேசு தங்குற வாசஸ்தலம் இந்த இருதயம். அல்லேலூயா. இப்போ தேவன் தங்குற வாசஸ்தலம் இந்த சபையாக இருக்கிற சரீரம் ஆயத்தப்படுமாய், பரிசுத்த ஆவியினால ஆயத்தப்படுமாய் இந்த இருதயத்துல இயேசு தங்குகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த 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 வாசஸ்தலம் சுத்தமா இல்லாட்டாலும் இயேசு தங்க மாட்டாரு. இந்த சரீரத்துல பரிசுத்த ஆவியானவர் இல்லாட்டாலும் இயேசு தங்க மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்கணும். பரிசுத்த ஆவியான சரீரத்தை இல்லாவிட்டா இயேசு கூட தங்க மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு இருக்கிற வீட்டுல வெற்றி உண்டு, துதி பாடல் உண்டு. அல்லேலூயா. அது ஒரு நாள் ரெண்டு நாள் மாத்திரமல்ல, அது என்னைக்கும் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா இங்க சொல்லப்பட்டது போல இந்த டெம்பரரி இருக்க நமக்கு சொந்தம் இல்லாத இந்த வாழ்க்கையை நம்ம பார்க்கவே மாட்டோம். அல்லேலூயா. நமக்கு சொந்தம் இல்லாத இந்த சங்கடத்தை பார்க்கவே மாட்டோம். அல்லேலூயா. நமக்கு சொந்தமா இருக்கிற இயேசுவை மட்டும் பார்ப்போம். அல்லேலூயா. நல்லா கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம்.
அல்லேலூயா. இப்ப இயேசு இல்லாத ஜீவிதத்தை கொண்டிருக்கிற, பிரயாணப்படுகிற, நல்ல வாகனத்தை ஓட்டுகிற, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு இருக்கிறார் என்று சொல்லப்படுகிற ஜீவிதத்தை ஓட்டுகிற, பிரயாணப்படுகிற அருமையான சகோதர சகோதரி நல்லா புரிந்து கொள்ளணும். உங்க வாழ்க்கையில இயேசு இல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் மூன்றாவது வருஷம் நீங்க எப்படி இருந்தீங்களோ அதே போல சஞ்சலத்திலும் துக்கத்திலும் இப்ப இருக்கிறீங்க. இந்த வாழ்க்கை மாறணும். அல்லேலூயா, அல்லேலூயா. மாறணுமா வேண்டாமா? மாறணும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பாஸ்டர் ஒன்றும் சொல்லப்படாது. பாஸ்டர் நாங்கள் அந்த மாசத்தை போல நாங்கள் இல்லையா பாஸ்டர்? நான் சொல்கிறேன், அந்த மாசத்தை விடைக்கும் நீங்கள் ரொம்ப துக்கத்திலையும் ரொம்ப சஞ்சலப்படுறவங்களா இருக்கிறீங்க. அல்லேலூயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷம் மூணாவது மாதம் நீங்கள் ஒருவேளை மாதத்தின் முடிவில் கூட, முடிவு நாட்களில் கூட நீங்கள் சந்தோஷத்தை பார்த்தீங்க. ஆனால் இங்கே முடிய போகுது, சந்தோஷத்தை இன்னும் காணல. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபத்தில் ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலியே வாரதில்லை. எப்படி ஆண்டவரே எனக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்கு எனக்கு ஒன்று பார்த்துடுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. துக்கம் இல்லாத ஜெபம் பண்ண நாட்கள் உண்டு. அல்லேலூயா. சந்தோஷமாய் வெற்றியாய் ஜெபம் பண்ண நாட்கள் உண்டு. ஆனா இப்ப அந்த ஜெபம் இல்லை. அல்லேலூயா. மறுபடியும் ஆண்டவரே எனக்கு இப்படி இருக்கு ஆண்டவரே, எனக்கு அப்படி இருக்கு ஆண்டவரே, எனக்கு இனி இப்படி இருக்கப்படாது ஆண்டவரே, எனக்கு இனி அப்படிதான் இருக்க நான். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையை பார்க்கிற ஆண்டவர் சொல்லுகிற காரியம், இந்த காரியம் எல்லாம் உங்களுக்கு அற்றது, உங்களுக்கு தேவையற்றது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சரீரம் பரிசுத்த ஆவியானவருடையது, இந்த இருதயம் இயேசுடையது. அல்லேலூயா. உங்க வாழ்க்கை முழுவதுமா இயேசு கூடியது. அவர் விலைக்கிரயமா வாங்கி வச்சிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வாழ்க்கை குறித்து நீங்க சஞ்சலப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வாழ்க்கை குறித்து துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் தேவையை தேவையோடு இருக்கிற நேரத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்றுக்காய் நீங்கள் கவலைப்படணும். இந்த பரிசுத்த ஆவியானுடைய சரீரம் காக்கப்படும்படிக்கு நீங்கள் கா ஆவலாய் எதிர்பார்த்து கொண்டிருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு சில வசனங்களை வாசித்து கடந்து போவோம். ரோமர் எழுதின புஸ்தகம் ஸ்தோத்திரம் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. ரோமர் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தேவனுடைய ஸ்தோத்திரம் ஒன்பதாவது வசனம், எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல், பதினொன்றாம் வசனம் முடிய, நீங்கள் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். இப்பொழுது கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவர்கள் அவனுடையவன் அல்ல. மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதா இருக்கு. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இப்போ இயேசு உங்களோடு கூட இருந்தா இந்த சொந்தமில்லாத உங்களுக்கு சொந்தமில்லாத சரீரத்தோடும் உங்கள் இருதயத்தோடும் இயேசு இருந்தால், அல்லேலூயா, அல்லேலூயா, நீங்க பாவத்துக்கும் துக்கத்துக்கும் சங்கடத்துக்கும் சஞ்சலத்துக்கும் மரிக்க மாட்டீங்க. அல்லேலூயா. அதாவது அகப்பட மாட்டீங்க. நீங்க நீங்க மகிழ்ச்சிக்கும் சமாதானத்துக்கும் சந்தோஷத்துக்கும் நேராக நீங்கள் மகிழ்ச்சியா இருந்து கொண்டே இருப்பீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ இயேசு கிறிஸ்துவை கொண்டிருக்கிற சரீரம் மேன்மை உடையது என்று பார்க்கிறோம். இரண்டாவது வாசியுங்கள், ஒன்று ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் அதோடைய இருபத்தி ஒன்றாவது வசனமும் இருபத்தி ரெண்டாவது வசனமும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனமும் இருபத்தி ரெண்டாவது வசனமும். உங்களோட கூட எங்களையும் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே. அவர் நம்மளை முத்தரித்து தம்முடைய இருதயத்தில் ஆவி என்னும் அச்சாரத்தை நமக்கு தந்திருக்கிறார். மேலும் ஆ ஆ இதுவரைக்கும் கொரிந்து பட்டது வராது இருக்கு. அப்போ அப்போ சொல்லுது. அல்லேலூயா. ஆ தேவனை சாட்சியிடுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே சொல்லப்படுகிற காரியம் கொஞ்சம் ஆழமாக போகுது. நம்ம ஆழமாக போனால் எனக்கு சமயம் போதாது. அல்லேலூயா. அதில் மேலோட்டமாக சொல்லப்படுகிற காரியம், இப்போ உங்கள் வாழ்க்கை முதலாவது இயேசு கிறிஸ்துக்குள்ளாக இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ இயேசு கிறிஸ்துக்கு இல்லாத ஒரு வாழ்க்கையில துக்கமும் சஞ்சலமும் அதிகமாக பெருகிட்டது இருக்கணும். நல்லா புரிந்து கொள்ளணும். அல்லேலூயா. இப்ப இயேசு கிறிஸ்து இருக்கிற சரீரத்திலையும் இயேசு கிறிஸ்து இருக்கிற இந்த இருதயத்திலையும் சந்தோஷமும் சமாதானமும் இருந்துகிட்டே இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பதான் தீர்மானங்களை எடுக்க முடியும், அப்பதான் முடிவுகளை எடுக்க முடியும். அல்லேலூயா. ஐயோ, அப்பதான் வழிகளை கண்டுபிடிக்க முடியும், அப்பதான் இருக்கிற குறைகள் நிறைவாக்கப்படும். அல்லேலூயா. ரெண்டாவது இருக்கிற காரியம், நீங்கள் இந்த வாழ்க்கையை இயேசுவிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் என்கிற உறுதி உங்களிடத்துல இருக்கணும். அல்லேலூயா. எப்படி ஒன்று ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போல, இந்த வாழ்க்கை, இந்த கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வாழ்க்கை, அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கை ஆகிய இந்த வாழ்க்கை இயேசு உங்களுக்கு தந்திருக்க என்று சொல்லுகிற உறுதி உங்களிடத்தில் இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ஆண்டவருக்குள்ள ஒப்பு கொடுத்ததுனால தான் ஆண்டவர் எனக்கு இந்த வாழ்க்கையை தந்திருக்கிறார். அல்லேலூயா. நான் இயேசுவிடத்தில் அன்பாக இருந்ததுனால தான் இயேசு இந்த வாழ்க்கையை தந்திருக்கிறார். இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் இந்த வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு ஆதீனத்தில் முன்குறிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இது இயேசு உங்களுக்கு தந்தது என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ளணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதில் மூன்றாவது சொல்லப்படுகிற கொரிந்திய புஸ்தகத்தில் வாசித்த பிரகாரம் சொல்லப்பட்டிருக்கிற காரியம் வாசிங்க. ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனமும் பத்தொன்பதாவது வசனமும் வாசிங்க. ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினெட்டு பத்தொன்பதாவது வசனம். உங்கள் முன்னோர்களால் அப்பாரம்பரியமாய் அனுசரித்து வந்த வீணான நடக்கை நின்று அழிவுள்ள வஸ்துக்கள் ஆகிய ஆமே கிளியினாலும் வெள்ளினாலும் பொன்னினாலும் நீங்கள் மீட்கப்படல, குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியானவருடைய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் வாங்கி இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. முதலாவது இந்த சரீரமும் இந்த இதயத்தோடும் ஆண்டவர் இருக்கணும். இரண்டாவது இந்த வாழ்க்கை ஆண்டவர் தந்த உறுதி என்று இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வாழ்க்கை ஆண்டவர் தான் தந்தார் என்ற உறுதி உங்களிடத்துல இருக்கணும். மூன்றாவது இந்த ஆண்டவர் தந்திருக்கிற வாழ்க்கையை ஆண்டவர் விலைக்கிரமையை வாங்கி இருக்கிறார் இருக்கிற சிந்தனை எப்பொழுதும் உங்களுக்கு உண்டாயிருக்கணும். அல்லேலூயா. இந்த இருதயம் இயேசுடையது, இந்த வாழ்க்கை இயேசுடையது, இந்த ஜீவன் இயேசுடையது. அவர் அவர் வாங்கி இருக்கிறார். சொல்லுங்க, அது அவர் வாங்கி இருக்கிறார். இந்த இருதயத்தை அவர் வாங்கி இருக்கிறார். இந்த சரீரத்தை அவர் வாங்கி இருக்கிறார். வேற யாரும் வாங்கல, வேற யாரும் கேட்டாலும் கொடுக்க மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு ராத்திரி வந்து கேட்பான் பிசாசு, ஓ இருதயத்தை எனக்கு தான் கேட்பான். அல்லேலூயா. அப்ப சொல்லணும், இந்த இதயத்தை இயேசு வாங்கி இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இது என்கிட்ட பேருக்கு தான் இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இருதயம் சும்மா பேருக்கு இருக்கு. எப்படி நான் ஜீவிக்கணும், நடக்கணும், உட்கார்ந்து இருக்கணும், நல்லா தூங்கணும், வேதம் வாசிக்கணும், ஜெபம் பண்ணணும், பாட்டு பாடணும், நன்மைகளை பார்க்கணும். அதனால இந்த இருதயம் எனக்கு சும்மா இருக்குப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதனால எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. பிரயோஜனம் இருக்கா உங்களுக்கு? ஹலோ, இந்த இருதயத்தால உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இப்போ இந்த இருதயத்தால உங்களுக்கு பிரயோஜனம் உண்டா? இந்த இருதயத்தோட இயேசு உங்களுக்கு கூட இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இருதயத்தினால உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. சும்மா வெறுமையா சும்மா இப்படி அடிச்சது அவ்வளவுதான். அது எதுக்கு? இந்த உலகத்துல சஞ்சலமோ சங்கடமோ உங்களுக்கு வரும்படிக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இதயம் சும்மாச்சுன்னா போச்சு, தன்னை தந்த தேவனிடத்துல ஜீவன் போயிடும். அல்லேலூயா. இது சும்மா வெறுமையாய் அல்லேலூயா உங்களுக்கு பாடுகளையும் உபத்திரத்தையும் கொண்டு வரக்கும்படி இது சும்மா அடிச்சிட்டு இருக்கு. அல்லேலூயா. எப்படி அடிச்சிட்டு இருக்கு? லப்பு டப்பு லப்பு டப்புன்னு அடிச்சிட்டு இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வர்றது எது? இந்த லப்பு டப்புன்னு அடிச்சிட்டு இருக்க இருதயம். அல்லேலூயா. இந்த இருதயம் இயேசுக்கு சொந்தமாகணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ இந்த வெறுமனையா இருக்கிற இந்த இருதயம் நமக்கு வேஸ்ட், குப்பை. அல்லேலூயா. இந்த இருதயம் யாருடையது? இயேசுடையது. அல்லேலூயா, அல்லேலூயா. இது சும்மா ஒரு பேருக்கு தான் அங்க உள்ள இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்றும் சொல்லப்படாது. நிறைய பேர் ஐயோ இது எவ்வளோ பெரிய காரியத்தை அது பண்ணுது, அது நமக்கு ஜீவனை தரு, நம்ம ரத்த ஓட்டம் நம்ம எல்லாம் நடக்கும்படி, நம்ம சிரிச்சு இருக்கும்படி தான். நான் சொல்லுகிறேன், இந்த டெம்பரரியா இருக்கிற சிரிப்பு, சந்தோஷம், வேதனை, துக்கம் எல்லாம் நமக்கு தேவையில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இருதயத்தை ஆட்கொண்டிருக்கிற இயேசு மட்டும் போதும். அல்லேலூயா. அவர் ஒரு கை இந்த இருதயத்தை நிப்பாட்ட வைப்பார். நிற்கும் போது இது தன்னதல்ல தேவனிடத்துல போயிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்புறம் இந்த இருதயம் உங்களுக்கு சொந்தமானதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ இந்த இருதயத்தை இயேசு வாங்கி இருக்கிறார் என்கிற உறுதி உங்களிடத்துல இருக்கணும். அல்லேலூயா. இப்போ இந்த இயேசு உங்களிடத்துல இந்த இருதயத்தை வாங்கலை என்று சொல்லுகிற இந்த உறுதி உங்களை வாங்கி இருக்கிறார் என்று சொல்லப்படுகிற உறுதி இல்லாவிட்டால், அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இப்ப விலைக்கிரயமா கொடுக்கப்பட்ட காரியத்தை இது ஏன் இருதயமாக்கும், ஏன் வாழ்க்கையாக்கும், ஏன் சொந்தமாக்கும்? அல்லேலூயா. நான் சுமக்க வேண்டிய துக்கமாக்கும், நான் சுமக்க வேண்டிய பாரமாக்கும்னு சொன்னா நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. அது யார் சொந்தமா விலைக்கிரயமா வாங்கி இருக்காரோ அது அவருடையது. அல்லேலூயா, அல்லேலூயா. உன் வாழ்க்கையை ஆண்டவர் சொந்தமாக வாங்கியிருக்கிறான்னு சொன்னால் உன் வாழ்க்கையில் வருகிற துன்பம், கஷ்டம், இன்பம், துன்பம் எல்லாம் அவருடையது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இயேசு உங்கள் வாழ்க்கையை வாங்கியிருக்கிறார், விலக்கரையாம தான் அவர் வச்சிருக்கிறார் என்கிற உறுதி இருக்கணும். இப்போ நான் மொபைலை விலக்கரையா பெலாய பிள்ளைக்கு நான் வித்துட்டேன் என்கிற உறுதி என்னிடத்தில் என்ன செய்யணும்? இருக்கணும். அல்லேலூயா. அதனால தருவேன் இல்லை, தரமாட்டேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அதனால போய் இயேசுட்ட போய் என் இருதயத்தை தரமாட்டேன், அவர் பிடிங்கி எடுத்துட்டு போயிடுவார். அல்லேலூயா. வேதவசனம் அழகா இருக்கு. அவர் பழைய இருதயத்தை மாற்றி அவர் புதிய இருதயத்தை வைக்கிற ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இதயத்தை ஆண்டவர் எடுக்கிறாரா இல்லையா? எடுக்கிறாரா இல்லையா? அழகா எடுக்கிறாரா இல்லையா? நல்லா ஒன்றும் பாதிப்பு இல்லாம எடுக்கிறாரா இல்லையா? அவர் எடுக்கிறார். அல்லேலூயா. நீ கொடுக்காம இருந்தாலும் ஆண்டவர் எடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. விரலின் கிரியைகளாய் இருக்கிற வானமே மாற்றப்படுமாயின் புதிதாக்கப்படுமாயின் கைகளின் கிரியைகளாய் இருக்கிற ஆண்டவருடைய கரத்தின் கிரியைகளாய் இருக்கிற நீ புதிதாக்கப்படாம போகிறதில்லை. அல்லேலூயா. உன் வாழ்க்கையில ஒரு சரீரத்தை பரிசுத்த ஆவியான தங்குகிற ஒரு வாழ்க்கையை உருவாக்காம போகிறதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால போய் பரிசுத்த ஆவியா வாழ்க்கையில கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. அல்லேலூயா. இந்த வாழ்க்கை இயேசு சொந்தமாக்கிட்டார் என்கிற உறுதி உன்னிடத்துல இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் வாசிப்போமே ஒரு காரியங்களுக்கு கூட. ஆமென். இது நிமித்தம் இவன் நம்ம சொந்தப்படுத்துகிறதுனால நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன? இப்பதான் காரியத்துக்கு நேராக வருகிறேன். ரோமர் எழுதின புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனம். ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனம். இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமும் ஜீவ பலியாக நீங்கள் ஒப்புக் கொடுக்க வேண்டும். தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்க செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளையே, கரத்திற்கிரியங்களாக இருக்கிற சகோதர சகோதரியே, நீங்கள் செய்ய வேண்டிய புத்தியுள்ள ஆராதனை என்னவென்றால், உங்கள் வாழ்க்கை, உங்கள் சரீரம், உங்கள் ஆத்மாவும் நீங்கள் விலைக்கிரயமாய் இயேசுவிடத்தில் கொடுக்க கொடுத்துட்டேன், நான் கொடுப்பேன் என்கிற உறுதி உங்களிடத்துல இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த ஓய்வு நாள்ல, இந்த நாள்ல கர்த்தர் தருகிற காரியம் என்னவென்றால், உங்கள் சரீரம் உங்களுடையது அல்ல, உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய அல்ல, உங்கள் துக்கம், வேதனை, சஞ்சலப்பு உங்களுடைய அல்ல என்று சொல்லுகிற ஆண்டவருடைய கரத்துல உங்கள் ஜீவிதத்தையும் உங்கள் ஆத்மாவையும் ஒப்பு கொடுக்க வேண்டும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறது போல, நான் அல்ல, என்னில் வாழுகிற இயேசுவே எனக்குள் வாழுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால அவன் செத்து போனான். கடைசியில் தேவ சுத்தத்தை சேர்ந்து மரித்து போனான் நான் சொல்லலை. அவன் இருந்த நாட்கள்ல தான் சொல்லுகிறான், நான் அல்ல, என்னில் வாசமாய் இருக்கிறார் இயேசுவே என்னில் வாழ்கிறார். அல்லேலூயா. அப்படி சொல்லணும், நான் அல்ல, என்னில் வாசமாய் இருக்கிற இயேசுவே எனக்குள் வாழ்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இவ்வண்ணமாய் இயேசுவை நீங்கள் உள்ளாக வைத்திருந்தால், இயேசுடைய கரத்தில் உங்கள் வாழ்க்கையை விலக்கரமாய் வைத்திருக்க கொண்டிருக்கிற இயேசுவோட கரத்தில் உங்கள் வாழ்க்கையை கொடுப்பீர்கள் என்று சொன்னா, அதுக்கு உரிமையாக இருக்கிற இயேசுவிடத்தில் உங்கள் சரீரத்தை கொடுப்பீங்கன்னு சொன்னா, உங்கள் வாழ்க்கையை கொடுப்பீங்கன்னு சொன்னா, உங்களுடைய சரீரத்தை, உங்கள் வழிகளை, உங்களுடைய திட்டங்களை, உங்களுடைய பாரங்களை, கலக்கங்களை இயேசுவிடத்தில் கொடுப்பீங்கன்னு சொன்னா, விலக்கரைமை வாங்கின ஆண்டவர் அவன் விலக்கரைமை கொடுக்கிறதுனால அவர் சந்தோஷம் அடைகிறான் என்று சொல்லி வேதவசனத்தில் பார்க்கிறோம்.